உடையார்பாளையம் அருகே பிலாக்குறிச்சி கிராமத்தில் அருள்மிகு கருப்பசாமி அய்யனார் நூற்றாண்டுக்கு மேல் பழமையான கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே பிலாக்குறிச்சி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு கருப்பசாமி அய்யனார், வீரனார், பாப்பாத்தி அம்மன், நொண்டி கருப்பசாமி, பச்சாயி அம்மன், காத்தாயி அம்மன், இடம்புரி பிள்ளையார், மதுரவீரன், முனீஸ்வரர், பட்டத்து முனீஸ்வரன், பாட்டா முனீஸ்வரன் ஆகிய ஆலயங்களுக்கு பொதுமக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பல ஆண்டுகள் கடந்த நிலையில் கோவிலாக இருந்ததை அகற்றி ஆகம விதிப்படி புதிதாக கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் கோவில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புனித நீரான கங்கை தீர்த்தம், காவேரி தீர்த்தம், கும்பகோணம் மகாமக குளத்தில் தீர்த்தம், ராமேஸ்வரம் தீர்த்தம், காவேரி கொள்ளிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து பஞ்சாகினி குண்டங்கள் வேதம் வளர்ப்பு சரவணகுமார் சிவாசாரியார்கள் தலைமையில் 7 சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து பிரயோகம், கோபூஜை ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகாபூர்ணாகுதி யாத்ராதானம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக 3 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ச்சியாக வேள்வி சாலையில் இருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிளக்க, மங்கள இசையுடன் நாகஸ்வரம் இசைக்க, மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்த கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து சிவாசாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓட, கருட பகவான் வானத்தில் வட்டம் அடிக்க, புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி பரவச நிலையை அடைந்தனர். பின்னர் புனித தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு கருப்பசாமி அய்யனார் அருளாசி பெற்று சென்றனர்.